திருவள்ளுவர் பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் தெற்கு பகுதி சார்பில் திருவள்ளுவர் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை விநாயகபுரம் பகுதியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் எஸ் சுதர்சனம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதன் பின்பு அப்பகுதி மக்களுக்கு பொங்கல் தொகுப்பு, கரும்பு மற்றும் புடவை வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்வில் மண்டல குழு தலைவர் நந்தகோபால், பகுதி செயலாளர் துக்காராம், மாமன்ற உறுப்பினர் திருமலை துரைசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களையும் திருவள்ளுவர் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்வில் 30வது வட்ட கழக செயலாளர் சுந்தரம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் சுமார் 200க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை மற்றும் பொங்கல் தொகுப்பினை சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சன் அவர்கள் வழங்கினார்.
டோக்கன் வாங்கினுப்பா, டோக்கன் வாங்கினுப்பா, டோக்கன் வாங்கினாருப்பா. செண்பகராஜ், செண்பகராஜ் அங்கே டிரைவ் பண்ணிட்டு அனுப்பு. டென்ஷனே இல்லாம அனுப்பு.
நான் உள்ள போகாத.
கரும்பு ஒன்று, கரும்பு எத்தனை ஒன்று எத்தனை கரும்பு கொடுக்கலையே.
இப்படி போயிடுங்க, இப்படி போயிடுங்க, இப்படி போயிடுங்க, இப்படி போயிடுங்க.
சுரேஷ், சுரேஷ் அங்க கரும்பு, டேய் சுரேஷ், சுரேஷ் கரும்பு அங்க நின்று கொடுறா. எத்தனாடா ரெண்டு? இங்க ரெண்டு எத்தனாப்பா? இங்க ரெண்டு எத்தனாங்க கரும்பு. வேணாம் வேணாம் வேணாம். எல்லாரும் தலை கரும்பு எத்தனை கொடுப்பா அவருக்கு. நம்ம வெளியே போப்பா, வெளியே போங்க, வாங்கணும்ல வெளியே போங்க.
ப்ரோ ப்ரோ நோ, கொஞ்சம் பின்னாடி வாண்ணா.
சரி நீ போய், நான் பார்க்குறேன் போ, நான் பார்க்குறேன் போப்பா. நீங்க ஹலோ, நீங்க அப்படியே இருமா, அப்படியே இருமா. வாமா, கொடு கொடுங்க. கரும்பு கொடுப்பா, கரும்பு கரும்பு இங்கே எத்தனை சொல்லுங்க பாய். ஆளை இங்கே எத்தனை கொடுங்க. எல்லாம் நைட்டா
பின்னால வர சொல்லு, பின்னால வர சொல்லு, பின்னால வாங்க, பின்னால வாங்க. லேடிஸ்லாம்.